ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு இருபத்தேழாம் ஆண்டுக்கான இடைக்கால நிதிநிலை அறிக்கையினை மாண்புமிகு நிதி மற்றும் சுற்றுச்சூழல் காலநிலை மாற்றுத்துறை அமைச்சர் அவர்கள் இன்று சட்டமன்றத்திலே வாசித்தளித்தார்கள். தொடர்ந்து வேளாண்மை துறை அமைச்சர் அவர்கள் வேளாண் வரவு செலவு இடைக்கால திட்டத்தினை அவர்களும் வாசித்து அளித்தார்கள். அதன் பின்பு எனது தலைமையில் என்னுடைய அறையில் நம்முடைய அலுவல் ஆய்வுக்குழு கூட்டம் நடைபெற்று நாளை நாளை மறுநாள் இரண்டு நாட்களும் இன்று சட்டமன்றத்திலே வாசித்து அளிக்கப்பட்ட இடைக்கால நிதிநிலை அறிக்கையினும் வேளாண் வரவு செலவு திட்டத்திற்கும் விவாதம் நடைபெறும். நாளையும் நாளை மறுநாளும் இரண்டு நாட்களும் காலை கேள்வி பதில் வினாக்கள் விடைகள் நேரம் உண்டு. நாளை மறுநாள் நம்முடைய மாண்புமிகு நிதி அமைச்சர் அவர்களும் வேளாண் துறை அமைச்சர் அவர்களும் ப இந்த விவாதத்துக்கு பதில் சொல்வதோடு இருபத்தி ஆறு இருபத்தி ஏழாம் ஆண்டுக்கான முன்பண கோரிக்கையினையும் அதே போன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி இருபத்தாறாம் ஆண்டுக்கான கூடுதல் செலவினங்களுக்கான மானிய கோரிக்கையினையும் சட்டமன்றத்திலே அறிமுகப்படுத்தி விவாதமின்றி அன்றே நிறைவேற்றி வழங்கப்படும்.
சார், இப்போ அந்த வந்தே மாதரம் பாட்டு ஜனாதிபதியும் கவர்னர் இருக்கிற நிகழ்ச்சிகளில் பாடணும், கண்டிப்பாக பாடணும் அப்படி சென்ட்ரல் கவர்மெண்ட் ஒரு உத்தரவு போட்டிருக்காங்க. சட்டசபைகளில் கவர்னர் உரைங்கிறது ஒரு மரபாக இருந்துட்டு வருது. அங்கே பாடப்படுமா?
நம்முடைய மரபுப்படி சட்டமன்றத்தில் கவர்னர் நம்முடைய வரும்போது அவங்க வந்து கவர்னர் உரையை தான் வாசிப்பாங்க. அதுக்கு முன்னால் நம்ம வழக்கமாக பண்ணுறது ஒரே தான் நம்முடைய தமிழ்தாய் வாழ்த்து தான்.
சார், இப்போ நேரலை வந்து செய்கிறதுல இப்போ எதிர்க்கட்சி தலைவர் வெளியே கூட குற்றம் சுமத்தினாரு. எதிர்க்கட்சி தலைவர் வந்து லிங்க் வந்து கட் பண்ணிக்கிறாங்க அவர் பேசும்போதுன்ட்டு. நேரலை செய்யப்படும்னு நம்ம ஏற்கனவே சொல்லியிருந்து அஞ்சு வருஷம் முடிஞ்சிருச்சு. நேரலை முழுமையாக செய்யப்படலை. அது
அஞ்சு வருஷம் முடியலையே, முடியலை. நேரலை மேக்சிமம் நேரலையில் தானே எல்லாம் போய்கிட்டு இருக்கு. வினாக்கள் விடைகள், அதுக்கப்புறம் அமைச்சர்கள் பதில் சொல்கிறது, முதலமைச்சருடைய தனி தீர்மானங்கள் போன்றவைகள் எல்லாமே பண்ணிகிட்ருக்கு. நீங்கள் சொன்னபடி மாண்புமிகு எதிர்க்கட்சி தலைவர் பேசுகிறத கட் பண்ணுறதே கிடையாது. அது தவறான தகவல்.
நாடாளுமன்றத்தில் ஒளிபரப்பு அது அது அந்த அது போல் எப்போ சார் இங்கே ஒளிபரப்படும்? நாடாளுமன்றத்தில் ஒளிபரப்பு.
இப்போ நாடாளுமன்றத்தில் பாரத பிரதமர் அங்கே பதில் சொல்லே வராண்டானே சபாநாயகர் சொல்லிட்டார். அதே போல் அங்கே சொல்ல முடியுமா? அது நாடாளுமன்றம், அந்த ஜனநாயகம் தான். இது நாடாளுமன்றத்தோட சிறப்பான ஜனநாயகமாக தான் இங்கே நடக்கும். நன்றி, வணக்கம்.